விக்னேஸ்வரா, எப்பவும் போல எங்க கூடவே இருந்து எங்களுக்கு உன் நல்லாசிய வழங்கப்பா.
டேய்,
வந்துட்ட முதலாளி.
என் காரை ரெடி பண்ணிட்டீங்களா? அடுத்த வாரம் சோழாவரம் ரேஸுக்கு நான் போக போறேன்.
ஏன் முதலாளி பாக்குறதுக்கா பங்கெடுத்துக்கிறதுக்கா?
புரியலையா? அங்க ஆக்சிடென்ட் ஆன காரெல்லாம் ஆக்சன்ல அனுப்பிச்சிட்டு வர்றதுக்கு ஐயா ஐடியா பண்ணிட்டு இருக்காரு.
நக்கலா? டேய், இதுக்கு தான் நான் விவரம் தெரிஞ்ச பசங்களை வேலைக்கு வைக்கப்படாதுங்கிறது. யாரா அவன் லூசான பந்தோட விளையாடுறது? ஆ, ஸ்பைடர் அண்ணனா? வாங்க வாங்க.
வரவேற்பெல்லாம் இருக்கட்டும், வண்டியை விட்டுட்டு போய் நாலு நாள் ஆச்சு, ரிப்பேர் எல்லாம் பண்ணியா?
அதை ஏன் கேக்குறீங்க ஸ்பைடர் என்ன? உங்க காரை ரிப்பேர் பண்ணலான்னு தான் நாங்க சாமான்களோட போனோம். அந்த நேரம் அந்த கழுகு பைய பச்சை பார்த்துட்டான். உங்களை பத்தி என்னென்ன சொன்னான் தெரியுங்களா? சொல்லுங்களேண்டா.
பச்சை சொல்றான், அவங்க செட்டுக்கு டீசெண்டான பாட்டு தான் வருவாங்களாம்.
ஆனா இங்க முத்தன செட்டுக்கு சாராய கடை சாரங்க, கற்பழிப்பு கமலக்கண்ண, இப்படி சோமாரிகளும் பேமாரிகளும் தான் கார்களை கொண்டு வருவாங்க.
அப்படியா சொன்ன அந்த பேமானி?
ஆமா,
லேடி டாக்டர் லலிதா அம்மாவோட காரை ரிப்பேர் பண்ணிட்டியா? சாயந்தரம் டெலிவரி கொடுக்கணும்.
முடிஞ்சிருச்சுங்க. பின்னாடிதான் ரொம்ப இறங்கிருக்கு, சாக்க பிசரை மாத்தணும்.
டேய், அம்மாவை கேட்காம பின்னால கைய வைக்கப்படாது, ஜாக்கிரதை. ஏய், புது கஸ்டமர் போல இருக்குது, விடப்படாது வா. வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கம்மா.
பச்சை இல்லைங்களா?
பச்சைங்களா அவரு?
பச்சை. ஆ, எங்க முதலாளி தான் பச்சை. அவரு நீலங்கரை வரைக்கும் போயிருக்காரு.
ஓ, கார்ல கொஞ்சம் ரிப்பேரு.
கீய போட்டாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பின்னால புகை அடிக்குது.
புகை அடிக்குதுங்களா? கருப்பா அடிக்குதுங்களா? வெள்ளையா அடிக்குதுங்களா?
கருப்பும் வெள்ளையும் கலந்து அடிக்குது. கம்ப்ளீட்டா பாத்துருங்க.
டேய் புழுக்க தள்ளுறா. என்னடா அது, ரைட் சைடு ஹெட்லைட் இறங்கி இருக்குது.
ரப்பர் பேடிங் கொடுத்து மூணு ஸ்குரு எத்தனை சரியாயிரும் முதலாளி.
என்னங்க அடியில இப்படி லீக் ஆயிருக்குது ஆயிலு?
எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு பில் அனுப்புங்க, பணம் கொடுக்குறேன்.
பணமாங்க முக்கியம். எங்க வேலை திருப்தியா இருந்துச்சுன்னா சொல்லி அனுப்புங்க. நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்து நல்லபடியா பண்ணி கொடுக்குறோம்.
வரேன்.
விலாசம்
நவமணி.
எக்கோ, நான் வரவா?
டேய், அதுகிட்ட என்னடா சில்மிஷம்?
ஆ, என்னது நம்ம ஜெயா காராச்சே?
டேய், ஆந்திரால ஓடின வண்டி எப்படி ஆடி போயிருக்குது பாத்தியா?
நிறுத்துக்கடா, நிறுத்துக்கடா வண்டி என்ற படவ ராஸ்கோல் முள்ள மாறி முத்து, என் கஸ்டமரை மடக்கி அவ காரை ஓஷட்டுக்கு தள்ளிட்டு போறியா?
கஸ்டமரோட கார் என்னடா, நினைச்சா நாங்க கஸ்டமரே தள்ளிட்டு போயிடுவோம்.
மாமா
மாமா ஆட்டோ. ஏண்டா இம்சைங்களா, சாயந்தரம் ஆனா சாராய கடை பக்கம் சாயறீங்களே தவிர தொழில்ல ஏதாவது அக்கறை இருக்குதா? அவனை பாரு, கேனத்தனமா இருந்தாலும் வியாபாரத்துல கரெக்டா இருக்கிறான்.
ஆமாங்க.
என்ன ஆமாங்க இல்லீங்க?
முன்னாடி இங்க பாருங்க,
யாரா அவன் புதுசா ஆட்டோ ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறான்? என்னதுதான்?
உங்களை மாமாவை ஆக்கிட்டாருங்க.
ஏண்டா டேய், மாயாவை மாமா ஆக்கிட்டியா? உன்னை என்ன ஆக்குறான் பாரு. வைக்கிற உனக்கு புட்டு. என்ன வெறும் மாமா வாக்கின ஒன்னனா? ஜிங்கு சக்கா கிச்சக்கா ஜிங்கு சக்கா கிச்சக்கா ஜிங்கு சக்கா கிச்சக்கா.
ஆ டே மாமா பயலே,
டேய், யார பார்த்த மாமா பையங்கிற? நீதான் டாஃபர்.
மாமா மாமா மாமா
டாஃபர் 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 டாஃபர்.
மாமா.
போகாதே போகாதே என்னவனே, போனா உள்ளதும் போயிடும் என்னவனே.
டேய் வாடகை ட்ரெஸ் என்ன வளர்ற?
மகனே, சாக்கடையில் விழுவது தப்பில்லை, விழுந்த பின்னும் அதிலேயே இருப்பேன் என்று அடம்பிடிக்கிறாயே, அதுதான் தப்பு.
எல்லாம் அறிவு கட்டவன, உன் அறிவுரையை கேட்க வந்தேன் பரதேசி பயல. தெருவுல படுத்திருந்தாலும் உனக்கு தெனாவட்டு போல இல்ல.
எவனை பார்த்து தெருவில் நிக்கிறவங்க? மீனக்கினியாம்பாளையம் ஜமீன் கேள்விப்பட்டிருக்கிறியா? அந்த நீனக்கினியாம்பாளையம் ஜமீன்தார் வேற யாரும் இல்லை, நான் தான். நீயாவது இத்தனையுண்டு மாருதி கார்ல வந்த, நான் சைதன்ய ரதத்திலேயே வந்தவன்.
ரதம் என்னாச்சு? அரசாங்கம் புடிங்கிட்டு விட்டுருச்சா?
அரசாங்கம் முடிஞ்சிருந்தா தான் தியாகி ஆயிருப்பனே. எல்லாத்தையும் இவகிட்ட விட்டுட்டு இப்ப நான் ரோகி ஆயிட்டேன். சரி சரி, சில்லற ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு போ.
ஆ, இருநூறு ரூபா உனக்கு சில்லறையா தெரியுதா? நம்புறையா, நீ ஜமீன்தார் தான். யோ, உள்ள நான் போயிட்டு வந்து உனக்கு போடுறேன்.
வரும்போது கொடுத்துட்டு போறியா? நீ திரும்பி வரும்போது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒரு வீட்டுல விட போற.
டார்லிங், Happy birthday to you. இன்று போல் என்றும் வாழ்க என் குல தெய்வமே.
என்னங்க இது, வெறும் பூச்செண்டு மட்டும்தானா?
<laughs> இத வெறும் பூச்சென்று நினைச்சியா?
ம்
கற்பக விருட்சம். இதை குலுக்கிப்பார்.
ஆ ஆமா, நீங்களே குலுக்கி காட்டுங்க.
நானா குலுக்குறேன், குலுக்கி காட்டுறேன் பார்.
ஆமா. தங்க காசு.
<laughs>
என்னங்க இன்னும் கொஞ்சம் குலுக்குங்க
எவ்வளவு குலுக்குனாலும் அவ்வளவுதாம்மா வரும்.
டார்லிங்.
<laughs>
எக்கோ எக்கோ, முத்து வந்திருக்கான்.
எக்கோவா?
நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அனுப்பி வை.
ஆ, ஐயோ, அவனை அனுப்பிச்சிடாத. அவன் இங்க வரட்டும். இங்க வந்து நாசமா போய் என் மெக்கானிக் ஷாப்ல என் கீழே அவன் வேலை செய்யணும். நான் பின்பக்கமா போயிடுறேன்.
ம் போறீங்களா?
<laughs> ராத்திரிக்கு வர்றேன்.
ம்
அதுக்குள்ள அவங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவிடு.
ம் ம்
பொல்லாதவன்.
Hello Jaya,
வாங்க.
wish you many happy returns of the day.
Thank you.
என்ன உன் பர்த்டே இவ்வளவு டல் அடிக்குது? ஒரு பார்ட்டி, பாட்டு, ஆட்டம் பாட்டம் எதையுமே காணுமே.
ஏன் நீங்க பாட மாட்டீங்களா?
இந்த இளவரசன் பாட வேண்டும் என்றால் இந்த மாடப்புறா ஆட வேண்டும்.
ம்
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா.
போதுமா?
சபாஷ், சரியான ஆட்டம்.
வெறும் பாராட்டு மட்டும்தானா? பரிசு இல்லையா?
ஏன் கிடையாது? நவ்மணி மாமோய் பா, சைடுல சொருகி வச்சிருக்கிறத வெளியேடு. எப்படி
நீங்களுமா செண்டு?
நீங்களுமாண்ணா? அப்ப இன்னொருத்தன் செண்டு கொடுத்தானா?
ம் அவர் கொடுத்தாரு.
அவருன்னா
அவர்தான் பச்சை.
அவன் கிடக்கிறான் எச்ச.
ஆ அவரத குலுக்கினா தங்க காசா கொட்டுச்சு.
இது அதை விட பிரம்மாண்டமா இருக்கும். குலுக்கி பாரு.
நீங்களே குலுக்குங்க.
சரி,
வைரமா?
பின்ன என்ன வேர்க்கல்லையா?
Thank you darling.
ஏன் ஜெயா, அப்ப thanks தானா? வேற ஒண்ணும் கிடையாத?
மூணு நாளைக்கு.
மூணு நாளைக்கா? நவமணி, இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறியா?
மாமோய்.
டேய் புழுக்க, எங்க ஷெட்ல இருந்து திருடி கொண்டாந்து இங்க வேலை செய்யறியா?
என்ன அது எங்களுதுங்க,
உங்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய சாமான் நீங்க தான் இத்துருண்டா வச்சுக்கிட்டு வேலை செய்றீங்களா? எனக்கு தெரியாதா?
அது எங்க முதலாளி சாமாங்க.
நாய முதலாளியா? அவனுக்கு முதலே கிடையாது. அவன் என்னடா முதலாளி, வாட்ச்மேன்டா.
ஏய் பச்சை,
யாரா பச்சா?
அல்ப, யார பார்த்து முதல் இல்லாதவன்னு சொல்ற? சில்லறைய கொடுத்து சாமான் வாங்கி இருக்கிறேன்டா.
குடுறா பிச்சைக்கார பையன், திருட்டு சாமான வச்சு வேலை செய்யற கம்ம நாட்டி நீ.
குடுறா. யார பார்த்து கம்மினாட்டிங்கிற? நீ என்ன பெரிய புடுங்கி புருஷோத்தமனா, இல்ல ஆர்டி அருணாச்சலமா, இல்ல அப்பா டக்கரா? ஏய் ஒட்டா, சும்மா என்கிட்ட மோதாத, ஜாக்கிரதை. நம்ம ஜெயா வந்திருக்குது.
என்ன நம்ம ஜெயா? நீயா பெத்த? ஏன் ஜெயாடா?
நீயா வளர்த்த? ஏன் ஜெயா, காரெல்லாம் சௌக்கியமா? என் ஷெட்டுக்கு தானே வந்தேன்.
ஆ
காரை கொண்டு போய் அங்க வச்சு வேலை செய்யறேன்.
செட்ல வச்சு வேலை செய்யற மூஞ்ச பாரு.
தூக்கி நிறுத்துங்கடா. ஏண்டா கெஞ்சற? பாப்பாவோட வண்டியை நான் தான்டா வேலை செய்ய போறேன்.
நீ தாண்டா கெஞ்சணும், நான் கொஞ்சுவேன்.
நான் தான் பாப்பாவோட காரை வேலை செய்ய போறேன்.
நான் தாண்டா வேலை செய்ய போறேன்.
நான் தான் செய்ய போறேன்.
நான் தான் வேலை செய்ய போறேன்.
நான் தான், நான் தான், நான்.
நான் தான், நான் தான், நான்
ஐயோ ஐயோ, ரெண்டு பேருமே வேலை செய்யுங்க.
எப்படி
நீங்க முன்னால செய்யுங்க, அவரை பின்னால செய்யட்டும்.
ஜெயா, அந்த பின்பக்கத்தை எங்கிட்ட கொடுத்துறேன்.
ம்
சஸ்பென்ஷன் ஒர்க் தான், சீக்கிரமா முடிச்சிடலாம்.
பெனாதி பையன், நீ எப்பவும் பேக்வேர்டு தான். செஞ்சுட்டு போ.
ஆஹா, நீங்க முன்னால என்ன கலட்டுறீங்கிறத நான் பாத்துறேன்.
கழட்டி தாண்டா வேலை செய்யணும், கலண்டா பயல.
ம்.
என்ன நவமணி,
ஏங்க இத்தனை நாளா வரல? நீங்க வரலன்னு எக்கோ ரொம்ப கோவமா இருக்காங்க.
அவ கோவத்தை கொஞ்சி கொஞ்சி குறைச்சிருவேன். போட்டோம். இன்னைக்கு வீட்டுல என்ன டிஃபன்?
எல்லாம் நம்ம ஐட்டம் தான். நவதானிய அடைக்கு பக்க பலமா நவரத்தின குருமா.
நவமணி, அம்மா கீழே நீ எத்தனை வருஷமா வேலை செய்யற?
ஒன்பது வருஷமா. ஐயோ, ஏங்க கேக்குறீங்க? என்னை கூட்டிட்டு போய் வீட்டோட வச்சுக்க போறீங்களா?
கொன்னு விடுவேன். பாக்குறவங்க என்ன தப்பா நினைப்பாங்கடா. ஜெயா, டார்லிங் ஜெயா,
ம் நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
கோவத்திலயும் நீ அழகாத்தான் இருக்கிற. நடையா இது நடையா? உன் நட ஒண்ணுக்காகவே உன் பின்னால நாயா அலையலாம். ஜெயா, நீ பாத்ரூம்ல குளிக்கும் போது உன் கட்டழக அணு அணுவா கண்டு ரசிக்கிறதுக்கு நான் பாத்ரூம் சவத்துல பல்லியா இருந்திருக்க கூடாதா?
போதும், நிறுத்துங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வார்த்தையால வர்ணிச்சா மட்டும் போதுமா? எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ம்,
வச்சிருக்கிறத வெளியே எடுத்து காமிச்சேன் அசந்துருவேன். இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரமா? ஆமா, இவ்வளவு பணம் உங்களுக்கு எப்படி?
என் சாமானெல்லாம் அடகு வச்சு மார்வாடி கடையில இருந்து பணம் புரட்டினேன். என்ன பட்ட பகல்ல போலீஸ் ரைடா? நான் பின்பக்கமா ஓடிடுறேன். பாதி ராத்திரில பனிக்குள்ளா மாட்டிக்கிட்டு பால்கனிக்கு அடியில வந்து நின்னுகிட்டு பிளாக் பிளாக்னு ரெண்டு வாட்டி சவுண்ட் கொடுப்பேன். நீ வந்து கதவை திறந்துரு.
ம் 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 நவமணி,
வரட்டுமா?
எக்கோ
இந்த பணத்தை கொண்டு போய் பத்திரமா வை.
சரி எக்கோ.
ஜெயா, ஜெயா,
நான் பணம் கேப்பேன்னு தானே ஒளிஞ்சுக்கிட்டீங்க.
அடி பாவி, என்ன பார்த்தா இப்படி சொல்ற?
என்ன இது சூட்கேஸ்ல?
கருவாடா?
அடச்சே, சூட்கேஸ்ல கருவாடு கொண்டு வருவாங்க, தின்னி பயல. போடா, திறந்து பார்.
இவ்ளோ பணமா? இவ்ளோ பணம் உங்களுக்கு ஏதுங்க?
நீ உன் தொழிலை அபிவிருத்தி பண்ணணும்னு சொன்னில்ல, அதனால என் ஷெட்டை அடகு வச்சு நம்ம பணம் முதல் போனியா இருக்கணும்னு கொண்டாந்துட்டேன்.
உங்களுக்கு தான் எவ்வளோ பெருசு மனசு.
இது என்னது போலீஸ் விசில் மாதிரி இருக்கு? இங்கேயும் போலீஸ் ரைடு இருக்கா? இந்த பாரு, இதெல்லாம் நிம்மதியா செய்ய வேண்டிய விஷயம். அறிவறியில என்னால முடியாது. போலீஸ் வந்து போன பிற்பாடு எனக்கு போன் பண்ணு, நான் வரேன்.
ஏய் முத்து, காது கேட்கல முண்டா, ஏந்திரிச்சு வாயேன். ஏய் பச்சை, ஒன்னேதான்.
என்ன ஜெயா?
என்ன ஜெயா?
Shut up. உங்க ரெண்டு பேர் ஷெட்டும் இப்ப எனக்கு சொந்தம். நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வேலை பார்க்கிற சாதாரண மெக்கானிக். மரியாதையா முதலாளி அம்மான்னு கூப்பிடணும், இல்ல உங்க சீட்டு கிழிஞ்சிரும். ஆமா.
சரி முதலாளி அம்மா.
டேய் முத்து, நீயே என் காரை தொடச்சு ரேடியேட்டர்ல தண்ணி ஊத்தி பெட்ரோல் போட்டு வை. காரைக்குடி சீனா தானா கல்கத்தாவில இருந்து வராரு, ஏர்போர்ட்டுக்கு போகணும். ம். ஏன் பச்சை, இங்க இருக்கிறவங்களுக்கு போனா போகுதுன்னு பாத்ரூம் கட்டி கொடுத்தா என்னைய அசிங்கம் பண்ணி வச்சிருக்கீங்க. நீ போய் ஃபினைல் போட்டு சுத்தமா கழுவி வை. நவமணி, இன்னைக்கு என்ன தேதி?
எட்டாம் தேதிக்கு அடுத்த தேதி.
ஒன்பதா? ஐயோ, இன்னைக்கு தானே கோயம்புத்தூர் கவுண்டர் வரேன்னு சொல்லியிருந்தாரு. அவர் வேற வந்துட்டாருன்னா கோயம்புத்தூருக்கும் காரைக்குடிக்கும் கிளாஷ் ஆயிடுமே.
உடனே ட்ரெங்கார் போட்டு கவுண்டரை நிறுத்திடுவோம்.
சபாஷ். ம், சேலையை பார்த்துட்டு நிக்காம வேலையை கவனிங்க.
அடச்சி மூதேவி, நீ இருக்கிற லட்சணத்துல ரோஷ வேற வருதா உனக்கு?
நீ இருக்கிற லட்சணத்துல முறப்பு வேற வருதா உனக்கு?
அது போட்டோம், இந்த காரைக்குடியும் கோயம்புத்தூரும் பாப்பா கிட்ட வந்து லாக் ஆயிடுச்ச, தேர்வானுங்களா?
அதுல ஒரு பெரிய அதிசயம் பாத்தியா? பாப்பாவுடைய வாழ்க்கையில அடிக்கடி ரெண்டு ரெண்டு பேரா தான் என்ட்ரி கொடுக்கறானுவ.
ஐயா, அம்மா எங்களுக்கு ஒரு காலத்துல ரொம்ப வேண்டியவங்க.
ஆ?
நாங்க இப்ப நொடிச்சு போயிட்டோம். நீங்க தான் அம்மா கிட்ட உதவி பண்ண சொல்லி சிபாரிசு பண்ணணும்.